Ponni சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ஜெயா வீட்டில் இருக்கிற பிரீத்தி ஒவ்வொரு திட்டமாக போட்டு இங்கே பொன்னியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் சக்தி கூட இந்த வீட்டோட மருமகளாக நான் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நான் இனியும் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு பிரீத்தி சொல்லவும் பிரீத்திக்கு சப்போர்ட் பண்ணி ஜெயா, தப்பு செஞ்ச பொன்னியே வெளியில் போக மாட்டேன்னு வீட்டில் இருக்கும்போது நீ எந்த தப்புமே செய்யாமல் இங்கே உன்னுடைய வாழ்க்கை இந்த பொன்னியால் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது உனக்கு துணையாக நான் இருக்கேன், உன்னை நம்புகிறேன் பிரீத்தி, உன் மேலே எந்த தப்புமே இருக்காது, இந்த வீட்டில் நீ கண்டிப்பாக இருந்தே ஆகணும்னு சொல்லி பிரீத்தியை வீட்டை விட்டு வெளியில் போக விடாமல் தன்னுடைய ரூமுக்கே அனுப்பி வச்சிடுறாங்க ஜெயா. எப்படியோ நாம் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வீட்டில் இருக்க ஜெயா ஆண்டி நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிற வரைக்கும் யாராலையும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த Ponni எவ்வளவோ என்னை பற்றி எடுத்து சொன்னாலும் நான் சக்தி மேலே இன்னும் ஆசையாக தான் இருக்கேன், சக்தி அடையிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தேன்னு என்னை பற்றி சொன்னாலும் ஜெயா ஆண்டி நம்ப போகிறதே இல்லை. அப்படியே நம்பினாலும் இந்த Ponni அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி ஏமாத்திட்டுருக்கா, என்னுடைய பேரை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கும் என் மேலே தப்பாக பேசி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தான் இந்த பொண்ணு இப்படி பண்ணுறான்னு பொய் சொல்லி அவளை ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஜெயா தனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால ரொம்பவே தைரியமாக இருக்கிறாங்க பிரீத்தி. இங்கே சக்தி தன்னுடைய ரூமில் Ponni என்கிட்ட பேசவும் மாட்டா, என் கூட சேர்ந்து இந்த ரூமில் இருக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டாளே, ஆனால் என்றைக்கும் நான் பொன்னியை மனசார அவள் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு நினச்சதும் இல்லை, Ponni மேலே எனக்கு சந்தேகம்னு வந்ததும் இல்லை. ஏதோ வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்லி எனக்கு ரொம்பவே குழப்பமாக இருந்ததால் பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி அவள் கூட நிற்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ Ponni என்னை விட்டு பிரியிற மாதிரி இப்படி என் ரூமில் இல்லாமல் தனியாக போய் அங்கே இருக்காளேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பிரீத்தி மெதுவாக சக்தியோட மனசை மாற்றணும், இனி சக்தியோட மனசில் நான் மட்டும்தான் இருக்கணும், அந்த Ponni இருக்கவே கூடாது. எப்படி ஜெயா ஆண்டி அந்த பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சொல்லி வெளியில் போக சொன்னாங்களோ அதே மாதிரி சக்தியும் பொன்னியை வெளியில் போக சொல்லிட்டாங்கன்னா அதை விட வேற சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் கிடைக்கவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே பிரீத்தி அழுதுகிட்டே நடிக்கிறாங்க. சக்தி, நீயும் என் மேலே சந்தேகப்படுறியா? Ponni சொன்னது எல்லாமே பொய், நீ என் மனசில் இருந்தது எல்லாமே உண்மைதான். ஆனாலும் இப்போ நான் உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகுறேன், உன்கிட்ட நான் தப்பாக என்றைக்கும் நெருங்கி வந்ததே கிடையாது, நீ என்னை நம்புறல அப்படின்னு கேட்குறாங்க பிரீத்தி. அதுக்கு சக்தியும், நான் உன்னை நம்பின காலம்லாம் இருந்தது பிரீத்தி, ஆனால் இப்போ நான் முழுசாக நம்புறது பொன்னியை மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் Ponni என்றைக்குமே பொய் சொல்லவே மாட்டா, அவள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்கிட்ட எப்படி பழகுன, இல்லை என்னை அடையிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தியா? Ponni சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லை ம Ponni உண்மையை கண்டிப்பாக நிரூபிப்பா. அன்னைக்கு நீ மட்டும் இல்லை, இங்கே Ponni மேலே சுமத்தப்பட்ட எல்லாமே ஒரு வீணான ஒரு பொய் தான் அப்படின்ற விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். அது வரைக்கும் நீ என்கிட்ட பேச வராத பிரீத்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சக்தி இப்படி மனசை மாற்றிக்காம பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி, அப்போ சக்தி என் மேலே தான் தப்பு இருக்குது, Ponni சொல்லது எல்லாமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு சக்தி இப்படி பேசுகிறானேன்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தி சக்தி கிட்ட, சக்தி நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்.
நாம் ரெண்டு பேரும் மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தோன்னு வச்சுக்கோ, இப்போ நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். நீ என்ன நம்பலனாலும் பரவாயில்ல, ஆனால் Ponni செஞ்சது எல்லாமே வேணும்னே அவள் செஞ்சது தான். உன்னையும் என்னையும் பிரிக்கணும், அவள் இந்த வீட்டோட மருமகளாக வரணும்னுட்டு சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு தான் அந்த Ponni உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கா. இது தெரியாமல் நீ என்னவோ அந்த Ponni ரொம்ப நல்லவன் நினச்சி அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க. இப்போ வரைக்கும் நீ எனக்கு கிடைக்கலனாலும் நீ எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நீயும் பொண்ணையும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா உன்கிட்ட நான் ரொம்பவே லெவலாக நடந்துக்கிட்டேன். உன்கிட்ட நான் நெருங்கி வரவே ரொம்பவே தயங்கி தயங்கி இருந்தேன். ஆனாலும் உன்னை என்னால் மறக்க முடியலன்ற விஷயத்த நான் வெளியில் காட்டாமல் உன்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டாக பழகிட்டு இருக்கேன். ஆனால் நீ அதை கூட புரிஞ்சுக்காம Ponni மேலே உள்ள நம்பிக்கையில் நீ என்ன வந்து சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சக்தியும், உன்னை சந்தேகப்படுறதுக்கு நான் யார் பிரீத்தி, உனக்கும் எனக்கும் எதுவுமே இல்லைன்ற விஷயம் நம்ம கல்யாண முறிவின் போதே எனக்கு தெரிய வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது நீ என்னுடைய ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அவ்வளவுதான். ஆனால் இங்கே Ponni சொல்கிறதையும் என்னால் நம்பாமல் இருக்க முடியல. Ponni எந்த விஷயத்துலையும் பொய் சொல்ல மாட்டா. அவள் உண்மையை நிரூபிக்கிற வரைக்குமே உன்கிட்ட பேசக்கூடாதுன்ற ஒரு நிலமையில தான் நான் இருக்கேன். உன்கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்டையும் நான் பேசக்கூடாதுன்ற ஒரு நிலமையில இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பொன்னிக்கு நான் ஹெல்ப் பண்ணி கண்டிப்பாக Ponni வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உதவி செய்வேன். உண்மை வெளி வந்ததுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு பேசிக்கலாம், அது வரைக்கும் இதை பற்றி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க பிரீத்தி கிட்ட சக்தி. அதுக்கு உடனே பிரீத்தியும் சக்தி கிட்ட, என்ன சக்தி, உன் ஃப்ரெண்டாக இருக்கிற என்ன நம்பாம அந்த பொன்னியை போய் நம்பிட்டு இருக்க, அவள் நல்லவளே கிடையாது. ஜெயா ஆண்டி பொன்னியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் Ponni இப்போ வரைக்கும் உன்னை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கா. அதனால பொன்னியை விட்டு விலகி நீ பாட்டுக்கு சந்தோஷமா உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பி. அது மட்டும் இல்லாமல் நானும் நீயும் எவ்வளோ நெருக்கமாக எவ்வளோ சந்தோஷமாக காதலிச்சோம். ஆனால் இப்போ பார்த்தியா நீ யாரோ நான் யாரோன்ற மாதிரி ஆயிருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த Ponni தான். அவள் தான் நம்ம கல்யாணத்தை நிறுத்தி நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கக்கூடாதோ எல்லாத்தையுமே நடத்தி வச்சு அந்த Ponni உன் வாழ்க்கையில் வந்து இந்த சொத்தெல்லாம் அடையிறதுக்கு இந்த வீட்டோட மருமகளாக இருக்கா. இது எல்லாத்தையுமே வீட்டில் உள்ள மற்ற எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜெயா அத்தையும் அதை நம்புகிறாங்க. ஆனால் நீ மட்டும் ஏன் நம்ப மாட்டேங்கிற சக்தி? உனக்காகவே நான் இருக்கேனே. ஆனால் நீ என்ன புரிஞ்சிக்காம அந்த Ponni மேலே உள்ள நம்பிக்கையில் இப்படி என்ன வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி பேசுறதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல சக்தி அப்படின்னு சொல்லி இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே பிரீத்தி அங்கே சக்தி கிட்ட ரொம்பவே நெருங்கி நெருங்கி போகிறாங்க. பிரீத்தி தாங்கிட்ட ரொம்பவே நெருக்கம் காட்டுறத உணர்றாரு சக்தி. அப்போதான் அவருக்கு தெரிய வருது, Ponni சொல்கிறது எல்லாமே உண்மையாக இருக்குமோ, தன்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி நான் எதை பற்றியும் யோசிக்காமல் இத்தனை நாள் இருந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு புரியுது பிரீத்தி எந்த ஒரு மன நிலைமையில இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னுட்டு. பிரீத்தி பேசுகிறதும் சரியில்லை, அவள் என்கிட்ட நடந்துக்கிறதும் சரியில்லை. Ponni ஏதோ ஒரு விஷயத்த அப்போ கண்டிப்பாக பார்க்க போய் தான் இங்கே பிரீத்தி தப்பான ஒரு எண்ணத்தோட இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, பெரிய திட்டத்தோட வந்திருக்கான்னு எல்லார் முன்னாடியும் ரொம்பவே உறுதியாக சொல்லிட்டு இருக்கா. இப்போ கூட பிரீத்தி இங்கே பொன்னியை பற்றி என்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தானே சொல்லி இவ்வளோ நெருக்கமாக வராளே, இது இப்படி இருக்கிறது தப்புன்னு இந்த பிரீத்திக்கு தெரியாதா? அப்போ Ponni சொன்னது எல்லாமே உண்மைதான், வேணும்னே பிரீத்தி பெரிய நாடகத்தை போட்டுட்ருக்கா அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிறாரு சக்தி. உடனே சக்தி ரொம்ப கோவமா, போதும் பிரீத்தி நிப்பாட்டு, முதல்ல தள்ளிப்போ, இப்படி பக்கத்தில் நெருக்கமாக வரதை நீ செய்யவே செய்யாத. நீ என்னுடைய ஃப்ரெண்டுனா என்னோ ஒரு லிமிட்டில் தான் இருக்கேன்னா அப்படியே இருந்துக்கோ. இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் என் பக்கமே நீ வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உனக்கு அம்மா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு இதில் தான் நீ இவ்வளோ பேசிகிட்டு இருக்க. பொன்னியை பற்றி என்கிட்டயே ரொம்ப தைரியமாக தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க. Ponni நல்லவளே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய நல்லவளாம் கிடையாதே. கல்யாணத்தில் என் பேரில் சொத்துன்னு எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே கல்யாணமே வேண்டான்னு மணமேடையிலேருந்து எந்திரிச்சவ தானே நீ. என்னை விட பெரிய பணக்காரர் யாராவது உனக்கு கிடச்சிருந்தா கூட நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக போயிருப்ப. அப்படி இருக்கும்போது Ponni எனக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை கூட யோசிக்காம என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இத்தனை நாள் நான் அவ கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக மனசு மாறி வாழ்வேன்னு எனக்காகவே காத்துட்டு இருந்த என் பொண்ணு இருக்கிற இடத்துல உன்னை என்னால் வச்சு பார்க்கவே முடியாது. என் மனசெல்லாம் Ponni மட்டும்தான் இருக்கா. நீ என்ன பேசினாலும் சரி, ஆனால் இன்னொரு தடவை பொன்னியை பற்றி தப்பு தப்பாக என் முன்னாடி பேசினேன்னா என் மனைவியை பற்றி பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் பிரீத்தி. ஏதோ அம்மா, என் அக்கா, என்னுடைய மாமான்னுட்டு எல்லாரும் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கன்றதுக்காக என் பொன்னியை என்கிட்ட இருந்து ஒரேடியாக பிரித்து நீ என்கிட்ட ஒன்று சேர்ந்து வாழலான்னு கனவுலையும் நினைக்காத. அது மட்டும் இல்லாமல் நீ Ponni சொன்ன மாதிரியே பெரிய திட்டத்தோடு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நீ செய்கிற ஒவ்வொரு செயல்லையுமே எனக்கு நல்லாவே தெரிய வருது. இல்லைன்னா இப்படி நீ தேவையில்லாமல் பொன்னியை பற்றி என்கிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் Ponni உண்மையை நிரூபிக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொன்னதால தான் நானும் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். உண்மை என்னன்னு கண்டிப்பாக ஒரு நாள் வெளியில் வரும்ல, அப்போ உன்னை பற்றின உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வரும். தானாகவே நீ வெளியில் போக வேண்டான்னு சொன்ன எங்கள் அம்மாவே உன்னை கண்டிப்பாக வெளியில் போக வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்ற உண்மையை நானே கண்டுபிடிக்க போகிறேன். கண்டுபிடிச்சி நீ சொன்னது எல்லாமே பொய்ன்னு பொன்னிக்கு சாதகமாக நானும் உண்மையை நிரூபிக்க தான் போகிறேன். அப்போ தெரியும் நீ யாருன்னுட்டு அப்படின்னு சக்தி பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி தாங்கிட்ட பொன்னியை பற்றி தப்பு தப்பாக பேசின பிரீத்தியை நல்லா வெளுத்து வாங்குறாரு. சக்தி இப்படி பேசினதை கேட்டு இதெல்லாம் எதிர்பார்க்காத பிரீத்தி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. இந்த Ponni ஒரேடியாக சக்தியை பிரிஞ்சு போயிட்டா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ரூமில் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக Ponni சக்தி கூட ஒன்று சேர வாய்ப்பில்லைன்னு நினச்சி இந்த பொன்னியை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து சக்தியோட மனசில் நான் இடம் பிடிக்கலாம், ஒரேடியாக இந்த பொன்னியை சக்தியை விட்டு பிரிச்சிடலாம், மறுபடியும் இந்த வீட்டோட மருமகளாக சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழலான்ற ஒரு ஆசையில் சக்தி கிட்ட பேச வந்தேன். அவன்கிட்ட நெருக்கம் காமிச்சேன். ஆனால் நான் எதுக்காக வீட்டுக்கு வந்தேன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி சீக்கிரமாக வீட்டை விட்டே என்னை வெளியில் அனுப்புவேன்னு சக்தி இப்படி சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. Ponni மேலே வச்சிருக்க நம்பிக்கையை என் மேலே சக்தி வைக்கவும் இல்லை, என்னை பற்றின உண்மையவும் இந்த சக்தி தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியில் திரு திருன்னு முழிக்கிறாங்க பிரீத்தி. இங்கே பிரீத்தியை பார்த்து சக்தி சொல்கிறாரு, இங்கேருந்து உடனே போ, நான் உன் கூட இப்படி நின்று பேசுகிறத கூட பொன்னிக்கு விருப்பப்பட மாட்டா. Ponni விருப்பப்படாத எதையும் நான் செய்ய விருப்பப்பட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீ என்னுடைய ஆஃபீஸில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன்னா அதோடு நிறுத்திக்க. இன்னொரு தடவை என்கிட்ட பேச வரதோ இல்லை தனியாக உட்காந்து நெருக்கம் காமிக்கலாம், இல்லை பொன்னியை பற்றி ஏதாவது தப்பு தப்பாக பேசி பொன்னியவும் என்னையும் ஒரேடியாக பிரிக்கலான்னு ஏதாவது திட்டம் போட்டு என்கிட்ட வந்து இப்படி பேச வந்தேன்னு வையேன், அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஆஃபீஸ் விஷயத்த ஆஃபீஸில் பேசிக்கலாம், ஆனால் இப்படி தனிப்பட்ட விஷயத்த பேசுறதுக்கு இனி என் பக்கமே வராத அப்படின்னு சொல்லிடுறாரு. பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா இங்கே ஜெயா ஆண்டியோட சப்போர்ட்டோட இந்த சக்தியும் இந்த பொண்ணையும் என்னால் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு திட்டம் போட்டுட்ருக்காங்க. நாம் நினைக்கிறது எதுவுமே வந்து பலிக்காது போலயே. அது மட்டும் இல்லாமல் இந்த சக்தி வேற என்னுடைய அப்பா அம்மாவை சீக்கிரமாக கண்டுபிடிச்சி எல்லார் முன்னாடியும் கூட்டிகிட்டு வந்து என்னை பற்றின உண்மையை சொல்லிடுவேன் வேற சொல்லிட்டு இருக்கானே. இன்னும் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. ஏன்னா இந்த பொன்னி மேலே இருக்க நம்பிக்கையில் சக்தி என் மேலே இவ்வளோ கோவமாக இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. கல்யாணத்தப்ப நான் இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லி இந்த சொத்து எதுவுமே இந்த சக்தி பேரில் இல்லைன்னு சொன்ன எதையுமே சக்தி மறக்கவும் இல்லை. அப்போ சக்தி மனசார பொன்னியை தான் நேசிக்கிறான், என்னை வெறும் ஃப்ரெண்டாக தான் பார்த்துட்டு இருக்கான் போல. பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான்னு பார்த்தா அவ என்னவோ உண்மையை கண்டுபிடிக்க போறேன்னு மறுபடியும் வீட்டில் வந்து இருக்கா. இந்த சக்தி கிட்ட பேசி மனசை மாத்தலான்னு பார்த்தா இவன் என்னை பக்கத்துலேயே வரவிட மாட்டேங்கிறான். பொன்னியோட நினைப்பிலேயே பொன்னிக்கு உதவி செய்யணும், என்னை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு இந்த பொன்னியும் சக்தியும் நினைக்கிறாங்களே. இதுக்கிடையில் நான் என்ன செஞ்சு இந்த வீட்டில் நிரந்தரமாக நிரந்தர மருமகளாக இங்கே சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன்னு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் கோவத்தில் அங்கே வந்து சக்தி கிட்ட திட்டு வாங்கிட்டு அங்கேருந்து வெளியில் போயிடுறாங்க பிரீத்தி. ரூமுக்கு போன பிரீத்தி பொன்னியை பற்றி தப்பு தப்பாக பேசினதுக்கே இந்த சக்திக்கு எவ்வளோ கோவம் வருதுன்னா, இந்த சக்தியை விட்டு பொன்னியை ஒரேடியாக பிரிக்க நினைக்கிறது நான் தான் தெரிஞ்சிச்சுன்னா என்னை சும்மாவே விடமாட்டானே இந்த சக்தின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அப்புறம் இங்கே பிரீத்தியும் தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே பிரீத்தியோட அம்மா, என்னடி அந்த பொன்னி என்னடானா வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா, நீ நிரந்தரமாக அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ போகிறேன்னு நினச்சா அந்த பொண்ணையும் வீட்டில் வந்து இருக்கா, இதில் சக்தி வேற பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானே, நீ அதுக்கு மேலே என்னதான் செய்ய போற? ஏதோ அந்த ஜெயாவோட சப்போர்ட் இருந்தாலும் பொன்னியவும் சக்தியவும் உன்னால் பிரிக்க முடியாது போலவேன்னு சொல்ல, அம்மா அப்படி ஒரு விஷயம் நடந்தால் நான் இருக்கவே மாட்டேம்மா. ஏன்னா என் வாழ்க்கையில் கண்டிப்பாக எனக்கு சக்தி வேணும். சக்தி கூட நான் எப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழ போகிறேன்னு கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன். ஆனால் இந்த சக்தியை என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். பொன்னியும் என்னை பற்றின உண்மையை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கா. இதுக்கிடையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது ஜெயா ஆண்டி மட்டும்தான். அப் நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சக்தி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. வாழ்ந்தா நான் சக்தி கூட தான் வாழ்வேன், அப்படி இல்லைனா இந்த வாழ்க்கையே வேண்டான்னு உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி இங்கே பிரீத்தி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பொன்னியும் ஏதாவது செஞ்சு உண்மையை கண்டுபிடிக்கணும். இப்படி நாட்கள் கடத்திக்கிட்டே போனால் நான் வேணும்னே இந்த வீட்டில் இருக்கிறதுக்காக பொய் சொல்லி தான் இந்த வீட்டிலேயே இருந்திருக்கேன், உண்மையை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி யாரும் நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி உண்மையை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறாங்க Ponni.